Hello friends, இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்க மறக்காம நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் வந்து ஒரு எர்டிகா ஒன்று போட்டிருந்தாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்ததுங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி ஒரு ஹோண்டா அமேஸ் வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்கெல்லாம் பாருங்கள். இது வந்து ஒரு தென்காசி ஆர்டிஓவில் இருக்கக்கூடிய வண்டி ஹோண்டா அமேஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் சைடு சைடு லுக் எல்லாம் பாருங்கள். வண்டியோட டயர் பாயிண்ட் கண்டிஷன் பார்த்திங்கன்னா எல்லா டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக இந்த வண்டி வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. அப்படி பேக் சைடு லுக்கெல்லாம் பாருங்கள். வண்டி வந்து ஒரு டீசல் வண்டி. அமேஸ்னால் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, அந்த அளவு வண்டி ஒர்த்தாக இருக்கும். இது வந்து ஐடிடெக் எஸ் வேரியண்ட். இது வந்து ஐடிடெக் எஸ் வேரியண்ட்டுங்க. அதாவது எல்லா விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். வண்டி வந்து அலாய் வீல் வராது. டயர் பாயிண்ட் கண்டிஷன் பாருங்கள், எல்லா டயருமே செவன்ட்டி பெர்சன்டேஜ் இருக்கும். வண்டி வந்து டென்ட் ஸ்க்ராச்சஸ் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா வண்டி வந்து அவ்வளோ சூப்பராக வச்சுருப்பாங்க. ஏன்னா இது ரெண்டாவது ஓனர் கைக்கு மாறி ஒரு ஆறு மாதம் தாங்க ஆயிருக்கு. அந்தளவு பெருசாக வண்டி வந்து யூசேஜ் இல்லை. ஹோண்டா அமேஸில் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரைட் சைடு இருக்கும் பாருங்கள், டென்ட் ஸ்க்ராச்சஸ் நீங்கள் பார்க்க முடியாது. வண்டி சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஹோண்டா அமேஸ் டீசல் வண்டி. இதோட மைலேஜின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லோக்கல்லே உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிடைக்கும். ஹைவேலாம் போனீங்கன்னா ஷுவராக இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கிடைக்கும். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துடும். அந்த டோர் பார் சைடெல்லாம் பாருங்கள், டேஷ்போர்ட்லாம் பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எவ்வளோன்னு பாருங்க, ஐம்பத்தி ஏழாயிரத்தி சம்திங்குங்க. மொத்தமாக ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் உள்ளே தான் ஓடி இருக்குது. சீட் கவர்லாம் பாருங்கள், சூப்பர் புத்தம் புது சீட் கவராக தான் இருக்குது. ஃப்ளோர் மேட்டு எல்லாம் போட்டு நீட்டாக இருக்குது. டாப் அப்போச்செல்லாம் பாருங்கள், வண்டி வந்து நீட்டான கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடிக்கிற கிலோமீட்டர் வந்து ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது வண்டி. ஏசியெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பேக் சைடு சீட் கவர்லாம் பாருங்கள், பேக் சைடு சீட் கவருமே நீட்டாக இருக்குங்க. வண்டி வந்து நீட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வந்து வண்டி வந்து ஆறு மாதம் ஆகுது. அந்தளவு பெரிய யூசேஜ் இல்லை. பேக் சைடு டிக்கியெல்லாம் பாருங்கள், நல்லா ஸ்பேஸ் அதிகமாக உள்ள டிக்கிங்க. ஸ்டெப்னியுமே உங்களுக்கு செவன்ட்டி பெர்சன்டேஜ் இருக்குங்க. எல்லாமே வண்டி அருமையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வண்டி, மைலேஜ் கிங்குன்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் தான் பார்க்கணும். அவங்க நம்பர் வந்து நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் வண்டியை நீங்கள் உடனே கால் பண்ணி நேரில் போய் செக் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு அருமையான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஹோண்டா அமேஸு டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடியது. வண்டியை கட்டாயம் யூஸ் பண்ணிடுறாங்க. ரெண்டாயிரம் ஓனர்னாலும் ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது வண்டி. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.